எங்கள் வீட்டில் ஒரு டாக் இருக்குது, பெரிய டாக், லியோன்னு ஒரு டாக். அதுவும் பக்கத்தில் படுத்துன்னு இருக்கும் என் பக்கத்தில். அது கூட அந்த சீரியலை பார்க்கும். சார், நீங்கள் ஒரு ஆச்சரியம் என்னன்னு கேட்டால், அந்த முகமூடி போட்ட நாலு பேர் வந்து அந்த பிள்ளைய பரிசு எழுத விடாமல் தூக்கி போகிறோம். எங்கள் டாக் எழுந்து கொலைக்குது சார். எனக்கு ரொம்ப பயந்து போனேன், என்னடா இது இவ்வளோ இதுவாகி போச்சேன்னு. மறுநாள் அது எப்படி ஊர்ஜிதப்படுத்திங்கன்னு தெரியுமா? நான் படிக்கிற காலத்தில் பாவ்லா விதின்னு ஒன்று இருக்குது. ஐயாவுக்கு இது நல்லா படிச்சிருப்பாங்க. ஒரு டாகை வச்சு தான் அந்த பாவ்லா விதியை உருவாக்குவார். அப்போது அந்த மணி அடிக்கிறதுக்கும் அந்த நாயினுடைய சாப்பாட்டுக்கும் வச்சு விதி கண்டுபிடிப்பார். நானும் இதை பார்த்தேன். சரின்னு அதை கவலைப்படாத விட்டுட்டேன். ஆனால் மறுநாள் கரெக்டாக ஏழு மணிக்கு அது வந்து உட்காந்துங்க சார் டிவி முன்னாடி. வைங்கடான்னு சொல்கிறதுக்கு அதுக்கு வாய் வரல. அது ஒன்று தான் பிரச்சனையே தவிர எங்களை ஏற இறங்க பார்க்குது. அப்போது.